மீனம். மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கின்றன. 4ஆம் இடத்துல குருச்சுக்கிரன், 7ஆம் இடத்திலிருந்து பூரண ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் அப்படியே ராசியை பார்ப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு. 6ஆம் இடத்துல 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் வலுவாக இருக்கிறார். 6ஆம் அதிபதி வலுத்தாலே என்ன, கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழல் வரும். ஆனால் கூடுமான வரைக்கும் கட்டுப்பாட்டோடு இருங்க. அதிக வட்டிக்கு மட்டும் வாங்கிடாதீங்க. அர்ஜென்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கந்து வட்டி கிந்து வட்டின்னு சொல்கிறாங்கல்ல, வீட்டை அடமானம் வச்சேன், அதை அடமானம் வச்சேன், காட்டை வச்சேன், விவசாயம் வச்சேன், நீட்டுன இடத்துல கையெழுத்தை போட்டேன், 3 வட்டி 5 வட்டி 10 வட்டின்னு தயவுசெய்து வாங்கிடாதீங்க. ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 30-40 வயதுகளில் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பண தேவை என்பது போட்டு அப்படியே போட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். வேலை போன்ற நிலைமைகளில் கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போன நிலைமைகளில் இருக்கும். அவர் அப்படி பண்ணுறார், இவர் இப்படி பண்ணுறார், அது இப்படி நடக்குது, இது இப்படி நடக்குது, நான் என்ன பண்ணுறது என்கின்ற மாதிரியான ஒரு சூழல்கள் தான் இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லதுகளே நடக்கும். கடன் வாங்குவீங்க, ஆனால் வீட்டுக்கான வளர்ச்சிக்கான கடன் வாங்குவீங்க. அந்த கடன்கள் உங்களை ஒன்றும் செய்யாது. 7ஆம் இடத்துல இப்போது சனி செவ்வாய் பார்வை இருப்பதால் நட்புகள், உறவுகள், கணவன் மனைவி, காதலன் காதலி எல்லாமே அடிபடும் இந்த மாதம். நண்பர்களை நம்ப வேண்டாம். காதலில் சக்தியை விரயம் பண்ணாதீங்கன்னு இளைய பருவத்தினர் 20-30 வயசில் இருக்கிறவங்கள ஓப்பனாக சொல்லிடுவேன். எது ஒன்றையும் நம்பிடாதீங்க. நம்ம மனசே நம்மளை வந்து ஒரு மாதிரியாக தவறாக வழிநடத்தக்கூடிய சூழல்களில் இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரர்கள், அதிலும் குறிப்பாக 30 வயதில் இருக்கிறவங்க போய்கிட்டு இருக்கிறீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மேலேயே போய்கிட்டு இருக்கிறார். மன அழுத்தம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துருச்சு. ஒர்க்கிலேயோ, குழந்தைகளாலேயோ, கணவனாலேயோ, மனைவினாலேயோ, காதலனாலேயோ, காதலினாலேயோ, சமூகத்தினாலேயோ, அப்பா அம்மா திட்டுறதுனாலேயோ ஏதோ ஒன்று வரும். இளைஞர்கள் தான் பெரும்பாலும் இந்த ராசி பலனை பார்க்குறீங்க. ஆக கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனாலும் ஒன்று சொல்லுவேன், ராசிநாதன் வலுவாக கேந்திர பலத்தில் தான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல அவர் உட்கார்ந்து 10ஆம் இடத்தை ஜீவனத்தை பார்த்து கொண்டிருப்பதால் காசு பணத்திற்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அது வந்துடும். 12ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் கேதுவும் ராகுவும் இருப்பது எதிர்ப்புகளை முறியடிக்கக்கூடிய ஒரு தன்மை, மனசை கொஞ்சம் வலிமையாக வச்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை. 3ஆம் அதிபதி மாதத்தின் இறுதி பகுதியில் 20ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் இடத்திற்கு போகிறார். அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு. 5ல் சுக்கிரன் போறாருனாலே கொஞ்சம் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்? மாசத்துல முதல் 20 நாட்கள் அப்படியே ஒரு மாதிரியாக கொண்டு போய் கடைசி 10 நாட்கள் இந்த பாலைவனத்துக்கு நடுவில் போகிறவனுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மழை பெஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் போனால் போது 20 நாள் ஒன்று சோதனை பண்ணிட்டு இந்த 10 நாள் நல்லா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரியாக கண்டிப்பாக இளைய பருவத்தினருக்கு செய்வார். ஆனால் ஒரு 40-50 வயசுக்கு மேலே தாண்டினவங்களுக்கெல்லாம் இந்த உண்மையிலே இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குங்க. கடன் வந்தால் கூட வளர்ச்சிக்கான கடன் தான் வரும். வீடு, பொருள், வாகன சேர்க்கை, பிள்ளைகளுக்கு ஏதாவது நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு, சிலருக்கு லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு, சிலருக்கு என்ன தேவையோ அது கிடைக்கக்கூடிய அமைப்பு. மிக மிக முக்கியமாக வெளிநாடு, வெளிமாநிலம் போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு எல்லா அமைப்புகளையும் வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வேலை மாற்றம் நடந்தாலும் நல்ல வேலை மாற்றம் இருக்கிறது, தொழில் நல்லா இருக்குதுன்னு தூர இடங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காதுங்க. ஆகவே எல்லா நிலைமைகள்லையும் ஒரு மாதிரியாக இளைய பருவத்தினருக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பும், நடுத்தர வயது தாண்டியவர்களுக்கு யோக அமைப்பும் செயல்படக்கூடிய நல்ல மாதம் தாங்க. மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல பலன் தரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம்.